அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் அனைத்து எதிர்க்கட்சிகளும் போராட்டத்தில் குதித்துவிட்டன. குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் annamalaiதான் இந்த விவகாரத்தில் பிள்ளையார் சுழி போட்டார். மாணவி காவல் நிலையத்தில் கொடுத்த FIR leak out ஆனதை அடுத்து காவல்துறையை கடுமையாக விமர்சித்தார். அந்த மாணவியின் எஃப்ஐஆரை எழுதியவர் டிபார்ட்மெண்ட்டுக்கு லாயக்கற்றவர் என்று சொல்லி காரி உமிழ்ந்தார். அதோடு உங்களது இந்த செயல்பாட்டினால் நீதிமன்றத்தில் மாட்டிக்கொள்வீர்கள், உங்களுடைய எஃப்ஐஆர் நீதிமன்றத்தில் நிற்காது என்று annamalai சொன்னார். அவர் சொன்னது போலவே சென்னை காவல்துறையை நீதிமன்றம் கடுமையாக விமர்சனம் செய்தது. குறிப்பாக சென்னை கமிஷனர் அருண் ஐபிஎஸ்ஐ தமிழக அரசு தண்டிக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஆனபோதிலும் இப்போது வரை mk.stalin இந்த விவகாரத்தில் அருண் ஐபிஎஸ் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் இந்த விஷயத்தில் ஆளுநர் ரவி நேரடியாக களமிறங்கிவிட்டதால் அவருக்கு பல அதிர்ச்சி அறிக்கைகள் சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக மாணவி விவகாரத்தில் திமுக நிர்வாகி gnanasekaran என்கிற நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது பின்னணியில் இருப்பது யார் என்பதுதான் தற்போது மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கிறது. அதாவது அந்த மாணவியிடம் இன்னொரு சார் இருக்கிறார், அவருக்கு நீ ஒத்துழைக்க வேண்டும், அவர் ஆடி காரில் வருவார் என்று gnanasekaran சொன்னதாக தனது எஃப்ஐஆரில் பாதிக்கப்பட்ட மாணவி குறிப்பிட்டிருப்பதால் இப்போது திரைமறைவில் இருக்கும் அந்த நபர் யார் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருந்திருக்கிறது. ஆனால் இந்த விவகாரத்தில் காவல்துறை gnanasekaranோடு இந்த வழக்கை முடித்துக் கொள்ள வேண்டும் என்கிற கோணத்தில் தான் செயல்பட்டு வருகிறது. ஆனால் தற்போது ஆளுநருக்கு இதன் பின்னணியில் ஒரு மிகப்பெரிய அரசியல் புள்ளி இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டு இருப்பதாகவும் அதை மூடி மறைக்கும் முயற்சியில் தமிழக காவல்துறை ஈடுபட்டு இருப்பதாகவும் ஒரு சீக்ரெட் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். ஆனால் அந்த சார் யார் என்பதை மட்டும் இன்னும் யாரும் வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கிறார்களாம். அந்த அளவுக்கு அவர் மிகப்பெரிய பெரும் புள்ளி என்கிறார்கள். இதை அடுத்துதான் காவல்துறை இந்த அளவுக்கு அந்த சாரை மூடி மறைக்க நினைக்கிறது என்றால் அது கண்டிப்பாக திமுக அமைச்சரவையில் உள்ள புள்ளிதான், அதுவும் உதயநிதியாக கூட இருக்கலாம் என்றெல்லாம் தற்போது ஒரு தகவல் கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது. இப்படி உதயநிதி மீது சந்தேகம் எழுந்திருப்பதன் முக்கிய காரணமே காவல்துறையினர் இப்போது வரை அந்த ஆடிக்கார் நபர் விவகாரத்தை விசாரிக்காமல் gnanasekaranோடு இதை முடித்துவிட வேண்டும், இதன் பின்னணியில் யாருமே இல்லை என்பது போன்று செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதோடு அந்த மாணவியையும் காவல்துறை மிரட்டி வைத்துள்ளார்களாம். அந்த அளவுக்கு காவல்துறைக்கு திமுக மேலிடம் அழுத்தம் கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் தற்போது அனைத்து எதிர்க்கட்சிகளும் இதன் பின்னணியில் இருக்கும் நபரை வெளியில் கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதற்காக படு தீவிரமடைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த விஷயத்தில் தமிழக அரசும் மௌனம் சாதித்து வருவதால் யாரோ பெரும் புள்ளிதான் இருக்கிறார்கள், அந்த பெரும் புள்ளிதான் அந்த ஆடிக்கார் சாராக இருக்க முடியும் என்கிற கோணத்தில் போராட்டத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். அதோடு ஆளுநரையும் மாறி மாறி சந்தித்து இந்த விஷயத்தில் துரித நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். அதனால் இதற்கு பின்னணியில் திமுக புள்ளிதான் யாரோ இருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்துவிட்டது.
என்றாலும் தாங்களாக இந்த விஷயத்தை வெளியில் சொல்லக்கூடாது, காவல்துறையே அதை அறிவிக்க வேண்டும் என்ற கோணத்தில் தான் அனைத்து அரசியல் கட்சிகளும் நெருக்கடி கொடுத்து வருகிறார்கள். அதனால் கூடிய சீக்கிரமே யார் அந்த சார் என்பது அம்பலத்துக்கு வந்துவிடும். அதுவரைக்கும் இந்த விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் விடவே மாட்டார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது.